வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, பாலக்காடு சங்கமம் ஜோதிட அறக்கட்டளை, பாலக்காடு, Kerala. நம்ம இந்த இடத்துல இருந்து இப்ப பாத்தீங்கன்னா வகுப்பு, நேரடி வகுப்பு எடுக்கிறோம். இந்த நேரடி வகுப்பு என்ன பாடம் எடுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, திருமண புள்ளி, திருமண லக்னம், அதே மாதிரி தொழில் புள்ளி, தொழில் லக்கணம், அதே மாதிரி கடன் அடையும் புள்ளி, கடன் அடையும் லக்கணம், அதே மாதிரி சொத்து சேரும் புள்ளி, சொத்து அடையும் லக்கணம். இந்த லக்கணம், இந்த புள்ளி எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு எப்படி பரிகாரம் எடுக்கிறது, அதை எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிறத பத்தி தான் நாம வகுப்பு எடுக்கிறோம். இந்த வகுப்புக்கு குரு காணிக்கையை 2100 ரூபா போட்டிருக்கோம். 2 நாள் வகுப்பு வருகிற டிசம்பர் 13ஆம் தேதியும் 14ஆம் தேதியும், டிசம்பர் 13ஆம் தேதியும் 14ஆம் தேதியும். உணவும் தங்குமிடம் இலவசம். தொடர்பு கொள்ளுவர் முன்பதிவு செய்ய 8593970214, 8593970214. முன்பதிவு செய்ய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.